ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
ஜெகன்மூர்த்தியாரா இருக்கட்டும், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையா இருக்கட்டும், இந்த படுகொலை ஜெகன்மூர்த்தியாருடைய இப்ப போன வாரம் நடந்த அந்த அந்த கான்டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்பொழுது பட்டியலின மக்களை சேர்ந்தவர்கள்லாம் இன்றைக்கு கண்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு கண்கள் திறந்து விட்டது. ஏனென்றால் திருமா திருமாவளவன் திமுகவோடு கூட சேர்ந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறார். முன்னாள் முதல்வர் எடப்பாடி சொன்னது போல ஜெகன்மூர்த்தியாரை இதை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும். இதுல திருமாவளவனுடைய சூட்சமும் இதில் இருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த திருமாவளவனை எப்படியாவது கழட்டி விட வேண்டும் என்பதில் ஸ்டாலின் அவர்களும் அவர்களோடு கூட இருக்கிற அண்ணன் சேகர் பாபு கூட அந்த பிரஸ் மீட்ல வந்து அதிக சீட்டு தருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய முகபாவனை எல்லாம் மாறுது. உதயநிதிக்கு மாத்திரமல்ல, அவருடைய பையனுக்கும் இன்பநீதிக்கும் நாங்கள் வந்து கோஷம் போடுவோம் என்று சொல்லி எத்தனையோ அமைச்சர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த குடும்ப அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு அவர்கள் வந்து அறிவாலயத்தினுடைய மெம்பராக உள்ள இன்பநிதியை சேர்க்கலாம். இதெல்லாம் கடைசியினுடைய ஒரு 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 கடைசி கட்டம். நண்பர்கள் உதயநிதியினுடைய தொழில் சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் தப்பிச்சு போய் போயிருக்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய ஆதாரத்தையும் சேர்த்து சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க போகிறோம் என்று சொல்லி அமலாக்கத்துறையெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக சமர்ப்ப சமர்ப்பிப்பார்கள் நீதிமன்றத்தில். அதற்கான தண்டனையும் பெற்று பெற்று கண்டிப்பாக தருவாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் சாமுவேல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், ஏடிஜிபி கைது கண்டிப்பா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
வணக்கம் மேடம்.
ஆனா இது ஒரு சாதாரணமா கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு போயிட்டு இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. இதுல இது இந்த கேஸ்ல யார் அரசியல் செய்யறாங்க? அதிமுகவா திமுகவா?
இதில் கண்டிப்பாக பார்க்க போனால் திராவிட முன்னேற்ற கழகம் தலித் தலைவர்களுடைய வளர்ச்சியை குறிவைத்து இது நடத்துகிற ஒரு பட்சமாக நான் பார்க்கிறேன். ஒரு கடந்த வருடத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமா,
இரண்டாவது, இதில் திருமா அவர்கள் வந்து தலித்தினுடைய மிகப்பெரிய தலைவராக ஒரு பொய்யான பிம்பமாக மாநிலம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறார். என்னுடைய பார்வையிலே ஆனால் அண்ணன் திருமாவளவன் மீது நல்ல நம்பி மரியாதை வைத்திருக்கிறேன், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர். ஆனால் அவர் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலித் அணியின் தலைவராகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
திருமாவளவன் அவர்களுக்கு தான் ஒருவர் மாத்திரம்தான் இருக்க வேண்டும், மற்ற தலித் தலைவர்கள் இங்கே இயங்கக்கூடாது, பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை நான் ஒருவன் மாத்திரம் அம்பேத்கரிசத்தை காண்பித்து ஏமாற்றி இந்த திமுகவிடும் திமுகவின் திமுகவிடமும் திமுகவை சார்ந்தவர்களிடமும் நான் பெட்டியை வாங்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் திருமா திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். திருமாவளவன் அவர்கள் ஒரு துண்டு அறிக்கையை கூட ஜெகன்மூர்த்தியாருக்கு விடவில்லை. ஏதோ மா ஒரு மேலோட்டமான ஒரு கதையை நேற்று ஒரு ஒரு கூட்டத்திலே பேசியிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் இந்த திருமாவளவன் வந்ததற்கு காரணம் பூவை மூர்த்தியார் அவர்கள். மூர்த்தியார் இடத்திலே வளர்ந்த வளர்ந்தவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்றைக்கு மூர்த்தியார் இல்லை என்று சொன்னால் திருமாவளவன் கிடையாது. அங்கே ஒரு ஜெகன்மூர்த்தியார் இடத்திலே ஒரு தலைவர் இருக்கிறார். தலைவர் இடத்துல ஒரு பிரச்சனை பிரச்சனை என்று சொன்னால் வெளியூர் இருந்து வந்து இங்கே ஒரு பிரச்சனையை அணுகுகிறவர்கள் அங்கே இருக்கிற முக்கியமான தலைவரிடத்திலே போய் சொல்லுவ சொல்கிற ஒரு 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 பாரம்பரியமான பாரம்பரியமான காரியம்தான். அந்த வகையிலே தேனியிலிருந்து அங்கிருந்து ஒரு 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 சம்பவம் என்று சொல்லி அண்ணன் ஜெகன் மூர்த்தியார் இடத்துல பெண் வீட்டார்கள் அங்கே எம்எல்ஏ இடத்துல அவர்கள் முறையிடுகிறார்கள். முறையிடும் பொழுது அவர் தொலைபேசியிலேயோ அல்லது ஆள் அனுப்பியோ பக்கத்து தெருவில் இருக்கின்ற அந்த பையனிடத்துல அவர் சொல்லியிருக்க கூடும். இதில் இந்த ஏடிஜிபி கதை கதை என்பது முழுக்க முழுக்க ஒரு தலித்தவர் தலித் தலைவர் தலைவரை குறிவைத்து இந்த தலித் தலைவரை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் வேண்டும் என்பதுதான் இந்த ஏடிஜிபியை உள்ளே உள்ளே வந்து இப்போ திமுகவினுடைய திமுகவை சார்ந்தவர்களும் அல்லது திமுகவினுடைய சுற்றி இருக்கிற அந்த வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் இதில் உள்ளே இழுத்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலித் தலைவர்களை குறிவைத்து தலித் தல தலைவர்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிம்ப பிம்பத்தை திருமாவை தவிர்த்து சொல்கிறேன் நான். திருமாவை தவிர்த்து ஜெகன்மூர்த்தியாராக இருக்கட்டும், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையாக இருக்கட்டும், இந்த படுகொலை ஜெகன்மூர்த்தியாருடைய இப்போ போன வாரம் நடந்த அந்த அந்த கான்டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்பொழுது பட்டியலின மக்களை சேர்ந்தவர்கள்லாம் இன்றைக்கு கண்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு கண்கள் திறந்து விட்டது. ஏனென்றால் திருமா திருமாவளவன் திமுகவோடு கூட சேர்ந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறார் என்பதை எங்களை போன்றவர்கள், தேசியவாதிகள், அவர் தலித்தினத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் திருமாவை திருமாவுக்கும் இன்றைக்கு பயம் வந்துவிட்டது. அதனால் தான் அவர் குழம்பிக் கொண்டிருக்கிறார். நான் அதிமுகவுக்கு போ போன போக வேண்டுமா அல்லது திமுகவுக்கு போக வேண்டுமா என்று சொல்லி இதை முழுக்க முழுக்க பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சூழ்ச்சி என்று நான் சொல்ல முடியும்.
இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, இப்போ திமுக செய்கிறது, ஜெகன்மூர்த்தி வந்து எங்களுடைய கூட்டணியில் இருப்பதால் இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஜெயராம் அவர்கள் எனக்கு இதுல துளியும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏடிஜிபி அவர்களும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வழக்குல யாருதான் இந்த கட்ட பஞ்சாயத்தை செய்தது? இந்த வழக்குக்கும் இந்த இரண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா ஒரு இருபது மணி நேரம் வந்து ஒரு கேஸை வந்து விசாரிச்சிருக்காங்க ஆஹ் தமிழக போலீசார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை மேடம், இந்த வழக்குக்கு சம்மந்தப்பட்ட அந்த பையனுடைய அம்மாவே வந்து ஒரு காணொலியில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, ஒரு காணொலியை வந்து வெளியிடுறாங்க. இந்த வழக்குக்கும் ஜெகன்மூர்த்தியாருக்கும் சம்பந்தம் கிடையாது என்று சொல்லி, இதில் ஏடிஜிபியினுடைய வாகனம் போகப்பட்டது என்று சொல்லி கூறுகிறார்கள். அவர்கள் மீது கோர்ட்டில் விசாரணை இருக்குது. இதை இதை வந்து கோர்ட்டையும் தாண்டி இன்றைக்கு வந்து அதை சிபிசிஐடியினுடைய கேஸாக மாற்றி மாற்றியிருக்கிறார்கள். இப்பொழுது live news போய் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ஏடிஜிபி பார்த்தீங்கன்னா அதி அதிமுகவுடைய ஆட்சியிலே அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு காவல் காவலராக இவர் பணிபுரிந்தார். இன்னொன்று, இப்போ இன்னைக்கு முழுக்க முழுக்க சொல்ல போனால் திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற டேவிட் ஆசீர்வாதம் சரி, எல்லாம் அதிமுகவினுடைய ஆட்சியில் இருந்தவர்கள் தான். ஏன்னால் இவர்களுக்கு அறிவும், திமுகவினுடைய ஆட்களுக்கு அறிவும் கிடையாது. எல்லாம் வாடகை வாயை வைத்துக் கொண்டு தான் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி பார்க்கும்போது இது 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 ஏடிஜிபியினுடைய அந்த வழக்கானது சிபிசிஐடி கண்டிப்பாக விசாரிக்கும். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி, முன்னாள் முதல்வர் எடப்பாடி சொன்னது போல ஜெகன்மூர்த்தியாரை இதை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும். இதில் திருமாவளவனுடைய சூட்சமும் இதில் இருக்கிறது. ஏனென்றால் இதை பார்க்கும்பொழுது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வடசென்னையினுடைய மிகப்பெரிய ஒரு பிம்பமாக, தலித் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான தலைவராக இருந்தார். இரண்டாவதாக ஜெகன்மூர்த்தியார் ஒரு பலம் வந்து கொண்டிருக்கிறார். யாருமே இருக்கக்கூடாது என்பதை திருமா இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார். இடையிலே ஒரு ஒரு மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாட்டிலே திருச்சியிலே அவர் பேசுவதற்கு மீசையை முறுக்கு என்று சொல்லி என்று சொல்லி பேசுகிறார். இன்னொன்று, வெயிலிலே கோட்டு ஷூட்டை மக்களை மக்களை போட்டுக்கொண்டு ஏமாத்தி ஏமாத்தி தாழ்த்தப்பட்டவர்கள் போடுவது நல்லதுதான், பெருமைக்குரியான விஷயம். ஆனால் அவர் கேட்க வேண்டிய கேள்வி அறிவாலய வாசலிலே, இங்கே கேட்காமல் இந்த கேள்வியெல்லாம் ஜெகன்மூர்த்தியார் மூர்த்தியார் சட்டமன்றத்திலே கேட்கிறார். ஆனால் இவர் நாடாளுமன்றத்திற்கு சிதம்பரம் மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இவர் கேள்வி கேட்காமல் திருச்சியிலே நீ நீ என்ன கேள்வி கேட்டிருக்க வேண்டும்? அங்கே மத்திய அரசுக்கு எதிரான ஒரு ஒரு பனிரெண்டு வகையான பிம்பத்தை அவர் வைக்கிறார், ஒரு அறிக்கையை வைக்கிறார். ஆனால் தமிழக மக்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி அறிவாலய வாசலிலே அண்ணன் திருமாவளவனுக்கு கேட்கக்கூடிய அறிவு கிடையாது. ஆனால் ஜெகன்மூர்த்தியார் சட்டமன்றத்திலே மக்களுக்காக போராடுகிற ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கு தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் மீது இன்றைக்கு பொய்யான சாயத்தை பூசியிருக்கிறது. அதைத்தான் எடப்பாடியார் இங்கே சுட்டி காமித்திருக்கிறார்.
இப்போ திருமா அவர்கள் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைப்பதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது வந்து பாஜக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆஹ் ஒரு குறையாக பார்க்கலாம். பாமக இருந்தால் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனநிலையையும் கருத்துக்களையும் வந்து வச்சிட்டு இருக்காரு. உண்மையாலுமே அவர் கூட்டணியிலிருந்து வெளிவருவதற்காகவா, இல்ல வந்து மற்ற கூட்டணிகளோடு ஆஹ் இணைவதற்கான ஒரு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்காகவா?
அதாவது தலித்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு தலைவன் நினைத்தால் அது பாஜக இருந்தாலும் சரி, பாமக பாமக இருந்தாலும் சரி, நமக்கு தேவை நல்லது. சாலையில செல்கிறோம், தீய தீய சக்திகள் இருக்கிறது, முள் இருக்கிறது, அதை எடுத்து போட்டுவிட்டு நல்ல நல்ல பாதையில் நம்ம நாம் நடந்து கொண்டுதான் செல் செல்கிறோம். ஆனால் திருமாவளவன் நான் சொன்னது போல இவர் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி தலைவர் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலித் அணி இப்போ எங்களுடைய பாஜகவில் சிறுபான்மை அணி இருக்கிறது, எஸ்சி அணி இருக்கிறது, வழக்கறிஞர் அணி இருக்கிறது. அதே போல திமுகவினுடைய தலித் தலைவர்கள் அணியின் மாநில தலைவராக இன்றைக்கு திருமா அண்ணன் திருமா அவர்கள் செயல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அங்கே மாநாட்டிலே பேசினது கூட அன்றைக்கு அம்மையார் இருந்தபோது போயஸ் கார்டனுக்கு இவர் சென்றார். போயஸ் கார்டனிலே பஞ்சமி நிலத்தை நான் மீட்பேன் என்று சொல்லி இன்றைக்கு எட்டரை லட்சத்துக்கு மேலாக பஞ்சமி நிலங்கள் அந்நியர் அந்நியர் கையிலே ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அதை கேட்க இந்த திருமாவளவனுக்கு துப்பு இருக்கிறதா? எட்டு லட்சத்துக்கு மேலாக பஞ்சமி நிலம் இருக்கிறது. நீங்க நீங்க என்ன சொன்னீங்க அன்னைக்கு அந்த அம்மையார் உயிரோடு இருக்கும்பொழுது? அறிவாலய வாசலில் நான் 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 என்றைக்கு செல்கிறோனோ அன்றைக்கு பஞ்சமி நிலத்தை நான் மீட்பேன் என்று சொல்லி அறகோலிட்ட திருமாவளவன் இன்றைக்கு அவருடைய ஆண்மை எங்கே போனது? இன்றைக்கு அவருடைய நீங்களா மீச வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கோபாலபுரத்துல நீங்க கோட்டு சூட்டு போட்டா ரெண்டு சீட்டுக்கு மேல தந்துருவாங்களா? பொது தொகுதியில உங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்து நிக்க வைப்பாங்களா? இல்ல கோட்டு சூட்டு போட்டீங்களே இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருவாங்களா? திமுகவுடைய முழுக்க என்ன தெரியுமா? இருநூறுக்கு இருநூறு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கவே அவங்க தோக்க தான் போறாங்க. ஆனா அவருடைய முழக்கத்தை இன்றைக்கு கையில வச்சு ஏந்தி கொண்டு போறாங்க. அப்போ மீதி இருக்கிறது எத்தனை தொகுதி? முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. முப்பத்தி நாலு தொகுதியில கம்யூனிஸ்டுக்கு எத்தனை எத்தனை கொடுப்ப? இல்ல வேல்முருகன் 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 எத்தனை கொடுப்ப? கீழே இருக்கிற அல்லு சில்லு கட்சிக்கெல்லாம் எத்தனை கொடுப்ப? எல்லாருக்கும் கொடுத்துட்டு பேரு. நீ கையேந்த வேண்டியது எத்தனை சீட்டு? கோட்டு சூட்டு போடுறதுனால உனக்கு முப்பது சீட்டு தந்துருவாங்களா?
அவர் தான் பதினஞ்சு சீட் கேட்பேன்னு சொல்லியிருக்காரு.
தரமாட்டாங்க. எத்தனை?
பதினைந்து தொ- பதினஞ்சு சீட் வேணும், அது இல்லாம வந்து பதினைந்து தொகுதிகள் வந்து எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு நான் கேட்பேன்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக அண்ணன் திருமாவளவனுக்கு சொல்கிறேன், கடந்த முறை நீங்கள் வாங்கின சீட்டை விட இந்த முறை கம்மியாகத்தான் கொடுப்பார்கள். திமுக உங்களை வேண்டாம் என்று சொல்லி புறக்கணிக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜில் இருக்குது. ஆகவே தான் உங்கள்
அப்படி எப்படி சார் சொல்ல முடியும்? இப்ப ரகுபதி அவர்கள் வந்து ஓட்டை உடசல், இப்ப வைகை செல்வனும் திருமா அவர்களும் வந்து சந்திப்புக்கு வந்து ஓட்டை உடசல்ல எதுவுமே வந்து உள்ள வரணும்னு நினைக்காதீங்க, திருமா அவர்கள் வெளியே போற மாதிரியான ஒரு வாய்ப்பும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு இதையும் நாங்க ஏற்படுத்தி தரமாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
நீங்க நேற்று அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர் செய்தி தொடர்பாளர் பேசினாருங்க, கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்று சொல்லி.
ம்
நம்மளாம் கூட்டணியில் தான் ஓட்டை விழுந்துன்னு சொல்லி நம்ம யோசித்தோம். ஆனா பானையிலே ஓட்டை விழுந்துச்சு. இவங்க சின்ன என்ன பானை, இந்த பானையானது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ இவர் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விரக்தியான காரியத்தை அந்த திருச்சி மாநாட்டில் பேசினாருங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த திருமாவளவனை எப்படியாவது கழட்டி விட வேண்டும் என்பதில் ஸ்டாலின் அவர்களும் அவர்களோடு கூட இருக்கிற அண்ணன் சேகர் பாபு கூட அந்த பிரஸ் மீட்ல வந்து அதிக சீட்டு தருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு முகபாவனை எல்லாம் மாறுது. ஏனென்றால் இன்னொன்று இன்னொன்று ஒரு பக்கம் திருமாவளவனுடைய மனதிலே ஒரு ஒரு காரியம் காரியம் என்னன்னா, எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஊரணியிலே திரள்கிறார்கள்.
என்னுடைய கதை என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இவரும் நடுநிலையில கூட தான் இருக்கிறார். அப்ப அப்படி பார்க்கும்பொழுது உண்மையாகவே சொல்லுகிறேன், பானையிலே கூட்டணியிலே மாத்திரம் ஓட்டை விழவில்லை, பானையிலே ஓட்டை விழுந்து விட்டது. ஏனென்றால் அந்த ஓட்டையானது சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் கடந்த முறை எத்தனை சீட்டு கொடுத்தார்களோ அத்தனை சீட்டு கூட இந்த திருமாவுக்கு திமுகவுடைய அரசு, அறிவாலயத்தினுடைய அரசு கண்டிப்பாக கொடுக்காது.
இப்ப திமுக வந்து விசிகே வெளியே போகணும் அப்படின்னு நினைச்சா அது அவங்களுக்கு தானே வந்து ஒரு பெரிய நஷ்டமாக இருக்கு. ஏன்னா கூட்டணி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே வெளியே போனா அந்த பலமான கூட்டணியை எப்படி அவங்க அமைப்பாங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சூட்சம் உங்களுக்கு தெரியாது. அதாவது திருட திருடனுக்கு பதுங்க பதுங்கவும் தெரியும். அது கலைஞனுடைய யுத்தி. சிறுபான்மை ஓட்டுக்கள் எல்லாம் நடிகர் விஜய் எடுத்து விட்டார், திருமாவின் ஓட்டுக்கள் எல்லாம் விஜய் பிரித்து விட்டார். இது வந்து திமுகவுக்கு நன்றாக தெரிகிறது. சேரிகளிலே, காலனிகளிலே, தாழ்த்தப்பட்டவர்கள் மத்தியிலே விஜயினுடைய இயக்கங்கள் மிக பிரம்மாண்டமாய் வளர்ந்து விட்டது. இது விஜய் வருவதற்கு முன்பதாக விஜய் ரசிகர்கள் எல்லாம் எங்கே இருந்தார்கள் என்று சொன்னால் திமுகவினுடைய தலைமையிலே ஓரணியாக திரண்டார்கள். ஆனால் விஜய் கால் பதித்த பிற்பாடு திருமாவனுடைய இன்னைக்கு இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு ஒரு நிகழ்வை நாம் திருச்சியில கண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாம் வந்து ஒரு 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 கூட்ட கூட்டத்தை மாத்திரம்தான் பார்க்க, அந்த கூட்டம் எல்லாம் இன்றைக்கு ஓட்டாக மாறுமா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த கூட்டம் அங்கே கூடுகிறது, அந்த கூட்டத்திலே பாதி விஜய்க்கு ஓட்டு வங்கியாக போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதையெல்லாம் அவர்கள் கருத்தில் கொண்டுதான் திராவிட முன் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரைக்கும் உன்னுடைய ரத்தத்தையும் உன்னுடைய சதையையும் உன்னுடைய சாரையும் நான் பிழிந்தேன், இனிமேல் உன்னுடைய ஓட்டு வங்கி யாருக்கு செல்கிறது? விஜய் அவர்களுக்கு பாதி ஓட்டு கண்டிப்பாக செல்கிறது. இதனாலே திருமாவாலே பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ இல்ல தேசிய தேசியவாதத்தினுடைய கட்சிக்கோ எந்த ஒரு விளைவும் கிடையாது. எங்களுடைய ஓட்டு தேசியத்தினுடைய ஓட்டு, அது என்றைக்குமே ஒரு நிலையான ஓட்டு தான். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறது. திமுக போன ஆட்சியில் இருந்தவரை ஓட்டு வங்கியாக நாங்கள் பயன்படுத்தினோம். இந்த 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 ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திமுகவுடைய ஓட்டு, திருமாவுடைய ஓட்டு, விசிகாவுடைய ஓட்டு மிகப்பெரிய ஓட்டு ஓட்டுகள் எல்லாம் பிரிந்து விஜய் கட்சிக்கு சென்றிருப்பதை அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்த டாஸ்மார்க் விவகாரம் கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுரை கிளை நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஐநூறு டாஸ்மார்க் டாஸ்மார்க்கை மூடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாக்குறுதி மட்டும்தான் நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. ஆஹ் மறுவாழ்வு, அதாவது மது போதை மறுவாழ்வு மையத்தை வந்து எவ்வளவு அமைச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இங்க குற்றவாளிகளை நிரபராதியாக மாற்று மாற்றுவதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் முடிவு செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு. இங்க மதுரை கிளை நீதிமன்றம் வந்து தமிழக அரசு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே வழக்கு தான். இது எந்த நிலையில போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இன்று இன்னையோட ஒரு ஆண்டு இந்த கருணா கருணாநிதிபுரமா கள்ளக்குறிச்சியில் இறந்து இன்றையோட ஒரு ஒரு ஆண்டு அந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தவர்களுடைய ஆன்மாவுக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். இன்னமும் கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த கள்ளச்சாராயம் காசி கொண்டு தான் இருக்கிறாங்க. இது திராவிட முன்னேற்றத்துக்காரனுடைய ஆட்சி அவங்க அப்பா இருந்த இருந்த காலம் முதல் அவருடைய பையன் இருந்த க பையன் இருக்கிற காலம் வரையும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நேத்தி கூட திருப்பூரில் வந்து ஒரு புதுசாக ஒரு மதுபான கடையை வந்து திறந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு மக்கள் தெரிவித்து அரெஸ்ட் அரெஸ்ட் ஆகியிருக்கிறாங்க. அரெஸ்ட் ஆகி கல்யாண மண்டபத்தில் அடித்து விட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த மதுபான கடைகள், இந்த மது விற்பனையுடைய அந்த அந்த பணம் இல்லை என்று சொன்னால் வருகிற ச சட்டமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு மக்களுக்கு பணம் கொடுப்பதற்கு பணம் கிடையாது. ஏற்கனவே வந்து கஜானால ஃபுல்லாக நிரப்பிட்டாங்க. அதை தான் எங்களுடைய அமித்ஷா அவர்கள் இத்தனை கோடி பணங்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லாம் மதுரை மாநா மீட்டிங்கில் பேசினாங்க. ஆகவே இந்த உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் இவர்கள் வந்து நீதி அரசர்களை மதிக்காத ஒரு ஒரு கேடுகட்ட ஜென்மம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள். அவர்கள் சொல்வது மட்டும் நீங்கள் என்ன சொல்வது, நாங்கள் என்ன கேட்பது என்று என்பதெல்லாம் இவர்கள் இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டு போகிற ஆளுங்க. ஆகவே இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வைத்திருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடியோடு கூட அகற்றப்படும்.
இப்போ இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல இப்போ ரமேஷ் அவர்கள், நீதிபதி ரமேஷ் அவர்கள் வந்து வெளியே போறதாக வந்து ஏற்கனவே நான் இந்த டாஸ்மார்க்கு இந்த கேஸ்ல வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போனாரு. ஆனா அவரே திரும்பவும் இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல ஆகாஷ் பாஸ்கரன் அண்ட் வந்து விக்ரம் ரவீந்திரன் அவர்களுக்கும் டாஸ்மார்க் வழக்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னு வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை அமலாக்கத்துறை வச்சிருக்காங்க. இதுல அமலாக்கத்துறை தோல்வி அடைந்ததாக தான் வந்து பத்திரிகையாளர்களும் மக்களும் பாக்குறாங்க. இந்த வழக்கு வந்து எந்த நிலையில இருக்குன்னு நீங்க சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்களும் மிகப்பெரிய தண்டனையை பெறுவார்கள். அமலாக்கத்துறை இதை வந்து தோல்வி நம்ம எடுத்துக்க முடியும் எடுக்க முடியாது. அமலாக்க அமலாக்கத்துறை சற்று வந்து விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களிடத்துல அனைத்து எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் யார் யாரெல்லாம் வாய் விடுறாங்க, இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரமல்லாமல் அவருடைய நண்பர்கள் இன்னும் ஆகாஷ் பாஸ்கரனா இருந்தாலும் சரி, இவர் விடுபட்டு போய் திரும்ப வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஒரு லிட்டை போட்டிருக்காங்க. அந்த வழக்கையெல்லாம் நீதிமன்றம் விசாரித்து இதை வந்து அமலாக்கத்துறை வந்து போதிய ஆதாரங்கள் கொடுக்க வேண்டும், இந்த ஆதாரம் பத்தலை அப்படின்லாம் சொல் சொல்லுது. ஆனால் அவரிடத்துல எப்போது இவர்கள் ஆதாரத்தை தர வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை கண்டிப்பாக தெரியும். அதற்கான ஆதாரத்தை எல்லாம் நீதிமன்றத்திலே சமர்ப்பிப்பாங்க. அதற்கு அதற்கான தண்டனையை, மிகப்பெரிய ஒரு தண்டனை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு உதயநிதி அவர்களுக்கு நேரடி சம்பந்தம் இருப்பது இருப்பதற்கான மிகப்பெரிய ஆதாரத்தை திரட்டி இருக்கிறார்கள். ஆகவே இதில் வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த ஆதார ஆதார திரட்டல் சரியில்லை, இல்லை இந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்டாலும் அவர்கள் எந்த எந்த நேரத்தில் நீதிமன்றத்தில் வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாரிசுகள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள்
நீங்க இப்படி சொல்றது எப்படி சார் ஒத்துக்க முடியும்? ஏன்னா இப்போ கோர்ட் வந்து உங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க அந்த ஆதாரத்தை அந்த இடத்துல சமர்ப்பிச்சு தானே ஆகணும். நீங்க சமர்ப்பிக்காம வந்து எங்ககிட்ட இருக்கு எப்ப வந்து வைக்கணும் அப்படிங்கிறது வந்து இது வந்து சொல்றது வந்து க கணிப்புக்காக மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பாக ஆதாரத்தை நீதிமன்றத்திலே சமர்ப்பிப்பார்.
ம் ம் ஆனா அவங்க அந்த இடத்துல பதில் சொல்லியிருக்க சொல்லியிருக்கலாமே, நான் எங்ககிட்ட ஆதாரங்கள் இருக்கு, நாங்க கண்டிப்பா அதை வந்து ஒட்டுமொத்தமாக சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லியிருக்கலாம்.
சமர்ப்பிக்க சமர்ப்பணம் கண்டிப்பாக செய்வாங்க.
நாங்க வந்து நோட்டீஸ் ஓட்டுனதும் சீல் வச்சதும் வந்து தவறுதான் அப்படின்னு வந்து எதுக்காக அதை வந்து ஒத்துக்கிட்டு போகணும் அமலாக்கத்துறை?
அமலாக்கத்துறை தவறென்று ஒத்து ஒத்துக்கொள்ளவில்லை.
ம்
நீங்கள் அது அதை சரியாக நீங்கள் வந்து அதை நீங்கள் கவனிக்கணும். தவறுன்னு ஒத்துக்கல. கண்டிப்பாக இவர்களோட ஆதாரத்தை இன்னும் திரட்டுகிறார்கள். யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இதில் வந்து இப்போ முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்டவர்களுடைய ஆதாரம் இன்னும் இன்னும் வந்து அவர்கள் கையில் வந்து போய் சப்மிட் ஆகலை. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஆணிவேர்கள் எல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரே அடியா எடுத்துன்னு போயிட்டு நீதிமன்றத்தினுடைய கேபினில் வச்சுட்டா சரி, அதில் அதில் வந்து இன்றைக்கு உதயநிதியினுடைய நண்பர்கள், உதயநிதியினுடைய தொழில் சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் தப்பிச்சு போய் போயிருக்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய ஆதாரத்தையும் சேர்த்து சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க போகிறோம் என்று சொல்லி அமலாக்கத்துறையெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக சமர்ப்ப சமர்ப்பிப்பார்கள் நீதிமன்றத்தில். அதற்கான தண்டனையும் பெற்று பெற்று கண்டிப்பாக தருவாங்க.
பொள்ளாச்சியில வந்து ஒரு ப பள்ளி மாணவர்களை ஆஹ் நான் முதல்வன் திட்டத்திற்காக அழைத்து பொய் சொல்லி அழைத்து சென்று இளைஞர்கள் இளைஞர்களுடைய புதிய இளைஞர்கள் இணைப்பு விழா அப்படிங்கிறது திசையெங்கும் திராவிடம் அப்படிங்கிற ஒரு மாண கூட்டத்திற்காக அழைத்து கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த இடைவெளியில தான் வந்து இன்பநிதி அவர்கள் கலைஞர் டிவியில வந்து ஒரு புதிய பொறுப்பு பொறுப்பேற்றிருக்காரு. உதயநிதி அவர்கள், இன்பநிதி, மு க ஸ்டாலின் இவர்களுடைய அமைப்போடு சேர்ந்து மாணவர்களையும் வந்து ஏன் இப்படி வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க?
அது இப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதற்கு கண்டனம் செலுத்தியிருக்கிறார்.
இதையே அரசாங்கம் கேள்வி எழுப்பவே இல்லை.
இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இது இன்னைக்கு மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணல, அவங்க தாத்தா காலத்திலேருந்து தான் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது மாணவர்களிடத்திலே அரசியலை புகுட்டுவது, இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கையாடல்தனமான ஒரு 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 மிகப்பெரிய காரியமாகும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் நீங்கள் சொன்னது போல் மாணவர்களை கூட்டிக் கொண்டு வந்து அவர்களுக்கு அரசியல், ஒரு ஸ்கூலில் வந்து அரசியல் நம்ம பேசவே கூடாது, இது மிகப்பெரிய தவறு. இன்னொன்று, இன்பநிதியை அது அது வாழடி வாழையாக அன்றைக்கு இப்போ அங்கே இருக்கிற தொண்டர்களும் சரி அமைச்சர்களும் சரி, நான் யாருக்கு வேணாலும் கால் கழுவேன். அண்ணன் சேகர் பாபே ஒரு மீட்டிங்கில் சொன்னார், உதய உதயநிதிக்கு மாத்திரமல்ல அவருடைய பையனுக்கும் இன்பநிதிக்கும் நாங்கள் வந்து கோஷம் போடுவோம் என்று சொல்லி எத்தனையோ அமைச்சர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த குடும்ப அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு அவர்கள் வந்து அறிவாலயத்தினுடைய மெம்பராக உள்ள இன்பநிதியை சேர்க்கலாம். இதெல்லாம் கடைசியினுடைய ஒரு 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 கடைசி கட்டம். இன்னும் எத்தனை மாதம் இருக்கிறது, நாட்கள் கூட எண்ணி இப்போ நம்ம எண்ணிக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவாலயமே அங்கே இருக்காது. ஏனென்றால் அதனுடைய மூலப்பத்திரத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
எதற்காக மூலப்பத்திரத்தினுடைய நாங்கள் கேஸில் திரும்பி அதை நாங்கள் அழுத்தம் கொடுக்கலன்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவாலயத்தினுடைய கோட்டை ஒரு ஒரு செங்கலாக அல்ல, மொத்த செங்கலாக எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை சொன்னது போல தகர் தகர்க்கப்படும். இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஏழு மாட்டு எட்டு ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த நிகழ்வான ஒரு நிகழ்வுக்காகத்தான் இப்படிப்பட்ட குடும்ப அரசியலை அவர்கள் எப்படியாவது நம்ம குடும்ப அரசியலாவது உள்ளே புகுத்து ஒரு ஒரு பொய் ஒரு ஒரு புது ஒரு புதுமையான காரியத்தை மக்களிடத்திலே காண்பித்து ஓட்டு வங்கியை உயர்த்த வேண்டும், ஓட்டு வங்கி சரிந்து கொண்டிருக்கிறது என்று என்பதெல்லாம் இவர்களுக்கு தெரிந்தும் இவர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்தாலும் மாணவர்களிடத்தில் பொய்யான பிம்பத்தை காண் காண்பித்து ஏதோ எதற்காக நான் கூட்டி கூட்டிச் செல்கிறேன் என்பதை அவர்கள் தவிர்த்து அரசியல் எங்கள் புகுத்தி புகுத்தினால் கூட மாணவர்கள் திராவிட முன்னேற்ற மாணவர்களுக்கு ஓட்டே கிடையாது, அது வேறு விஷயம். இல்லை காலேஜ் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுவதாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும்.